வணக்கம், இது உங்கள் Sampath web services YouTube channel. இன்றைக்கி வந்து இந்த ஸ்கூல் ஸ்டூடெண்ட், அதாவது கிராமப்புற மாணவர்கள் இருக்காங்கள்ல, அவங்களுக்கு வந்து தேசிய திறனறி தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு எவ்ரி இயர் வந்து நடத்திட்டு இருக்காங்க நம்ம தமிழ்நாடு அரசு சார்பில். ஸோ அதை பற்றின ஒரு தகவல் தான் இன்றைக்கி. ஸோ அதுக்கான வந்து அந்த டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கான டேட் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். அதாவது கல்வி உதவித்தொகைக்கான ஊரக திறனாய்வு தேர்வு, ரூரலில் நடக்கக்கூடிய ஊரக பகுதியில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் கல்வி உதவித்தொகை, ஏதாவது ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஸ்காலர்ஷிப்கான அந்த திறனாய்வு தேர்வு வந்து நடக்குது. இந்த திறனாய்வு தேர்வில் பாஸ் பண்ணால் ஸ்காலர்ஷிப் கொடுப்பாங்க கவர்மெண்ட் சைட்லேருந்து. ஒரு வருஷத்துக்கு இவ்வளோன்னு சொல்லிட்டு அது எவ்வளோன்னு பார்க்கலாம். ஸோ அந்த ஸ்காலர்ஷிப்கான அப்ளை பண்ணக்கூடிய டேட்டை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். தலைப்பு பாருங்களேன், கல்வி உதவித்தொகைக்கான ஊரக திறனாய்வு தேர்வு விண்ணப்பிக்கும் கால அவகாசம் நீட்டிப்பு. சரிங்களா? அப்போது தேர்வுத்துறை இயக்குநரகம் சார்பில் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகளுக்கும், அதாவது மாவட்ட முதன்மை கல்வி அதிகாரிகள்னால் சிஇஓ, சரிங்களா, மெட்ராஸ் தவிர்த்து சென்னை தவிர்த்து ஒரு சுற்றறிக்கை வந்து சர்க்குலர் வந்து அனுப்பியிருக்காங்க. எங்கேருந்து அனுப்பியிருக்காங்க? தேர்வுத்துறை இயக்குநரகம், டைரக்டரேட் ஆஃப் எக்ஸாமினேஷன் இருக்காங்கல்ல, அங்கேருந்து எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய சென்னை மாவட்டம் நீங்களாக மற்ற அனைத்து மாவட்டங்களுக்கும், தமிழ்நாடு உள்ள அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு சர்க்குலர் போயிருக்கு. ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். தமிழகத்தில் கிராமப்புற மாணவர்களை ஊக்குவிப்பதற்காக, என்கரேஜ் பண்ணுறதுக்காக ஊரக திறனாய்வு தேர்வு திட்டத்தின் கீழே கல்வி உதவித்தொகை வந்து வழங்கப்பட்டு வருகிறது. ஆமாம், அப்போது ஊரகத்தில் இருக்கக்கூடிய, கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்களோட திறனாய்வு எஜுகேஷனை வந்து அவங்களுக்கு வந்து ஒரு நிறைய படிக்கிற ஆர்வத்தை தூண்டுற விதமாக அவங்களுக்கு வந்து டேலண்ட் எக்ஸாம், ஊரக திறனாய்வு தேர்வு அப்படின்னு சொல்லிட்டு நடத்திட்டு வராங்க. ஸோ அதன்படி பள்ளிகளில் 9ஆம் வகுப்பு பயிலும் மாணவர்கள் இந்த தேர்வு எழுத தகுதி பெற்றவர்கள் ஆவர். அப்போது இந்த ஊரக திறனாய்வு தேர்வு எழுத யார் யாரெல்லாம் குவாலிஃபைடு எலிஜிபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th standard படிக்கிற எல்லாரும். அதே மாதிரி இந்த திட்டத்தின் கீழே ஒவ்வொரு மாவட்டத்திலும் தலா 50 மாணவர்கள் தேர்வு செய்யப்பட்டு ஆண்டுக்கு 1000 வீதம் 4 வருடங்கள் வழங்கப்படும். அதாவது இந்த டேலண்ட் எக்ஸாமில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒரு 50 பேர் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இந்த எக்ஸாமில் டாப் ரேங்க்கில் வரவங்களாம், நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணுறவங்களாம் ஒரு 50 பேரை செலக்ட் பண்ணி ஒரு மாவட்டத்தில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் 50 பேர் எடுத்து அவங்களுக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு 1000 ரூபாய் அப்படின்ற விதத்தில் வந்து 4 வருஷத்துக்கு வந்து 1000 1000 ரூபாய் கொடுக்குறாங்க. இதுதான் இந்த ஊரக திறனாய்வு தேர்வு. இதெல்லாம் டிஎன்பிஎஸ்சி குரூப் 1 எக்ஸாமுங்க இதெல்லாம். ஸோ கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சுக்கோங்க. இதெல்லாம் நிறைய டைம் கேட்டிருக்காங்க. அதுக்கடுத்து வந்து இந்த தேர்வை வந்து ஊரக பகுதிகளில் உள்ள அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் 9ஆம் வகுப்பு படிக்கும் 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய யார் மாணவர்கள் எழுதலாம். 9ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் எழுதலாம். அப்போ அவங்க எழுதுகிற பட்சத்தில் இதெல்லாம் யார் எழுதுனா, அங்கே அரசு அங்கீகாரம் பெற்ற ஸ்கூலில் இருக்கக்கூடிய 9th standard படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, அரசு அங்கீகாரம் பெற்ற பள்ளிகளில் மட்டும்தான் அவங்க 9th standard படிக்கக்கூடிய மாணவர்கள் மட்டும் இந்த எக்ஸாம் எழுதலாம். ஸோ அவர்களது பெற்றோர்களுடைய ஆண்டு வருமானம், மாணவ ப்ளஸ் மாணவிகள் ரெண்டு பேருமாங்க, அவர்களது பெற்றோர்கள் வந்து ஆண்டு வருமானம் எவ்வளோ இருக்கணும்? 1 லட்சத்துக்கு மேலே போகாமல் இருக்கணும். 1 லட்சத்துக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி அந்த வகையில் வந்து இந்த வருஷத்துக்கான 2024க்கான ஊரக திறனாய்வு தேர்வு வந்து டிசம்பர் 14ஆம் தேதி வந்து வர டிசம்பர் 14ஆம் தேதி வந்து நடக்க இருக்குது. இதற்கான விண்ணப்ப பதிவு வந்து நவம்பர் 12 தொடங்கி 28ஆம் தேதியுடன் 22ஆம் தேதி, இப்போ நவம்பர் 22ஓட முடியுது. தற்போது வந்து கால அவகாசம் வந்து 23ஓட எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஒரு நாள் கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான விண்ணப்பங்களை வந்து நீங்கள் எப்படி அவங்களுக்கு டவுன்லோட் பண்ணிக்கலன்னா www.dge.tn.gov.in அப்படின்ற வெப்சைட்லேருந்து நீங்கள் பதிவு பண்ணிக்கிட்டு விண்ணப்ப கட்டணமாக ரூபாய் 10 செலுத்தணும், நீங்கள் அப்ளை பண்ணணும். தொடர்ந்து மாணவர்களிடமிருந்து பெறப்பட்ட விண்ணப்பங்களை வந்து தலைமை ஆசிரியர்கள் வந்து தேர்வுத்துறை இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செய்ய வேண்டும் இவ்வாறு கூறப்பட்டுள்ளது. அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கிறீங்க. அதை ஃபில் பண்ணிவிட்டு 10 ரூபாய் காசு கொடுத்து உங்கள் ஹெச்எம்கிட்ட, உங்கள் ஸ்கூலோட தலைமை ஆசிரியர்கிட்ட நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து அதை பள்ளிக்கல்வித்துறை அந்த தேர்வுத்துறை வெப்சைட் இருக்குல்ல, அதில் வந்து அவங்க அப்லோட் பண்ணுவாங்க. இதுதாங்க ப்ராசஸ்ஸு. ஸோ மறந்துடாதீங்க. யாராச்சும் இருந்தீங்கன்னா நீங்களும் அப்ளை பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் யாராச்சும் பசங்க இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு அப்ளை பண்ணுங்கள். ஓகே, மற்ற ஒரு ஸ்கீமோட நாளை பார்க்கலாம்.